ஓம் கம் கணபதயே நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் சித்திபிரதாய நமஹ. ஓம் கணாதீபாய நமஹ. ஓம் பார்வதீதனயாய நமஹ. ஓம் ஹேரம்பாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் வரப்பிரதாய நமஹ. ஓம் வக்ரபூஜ்யாய நமஹ. ஓம் பாலகப்ரியாய நமஹ. ஓம் நித்யபிரம்மசாரிணே நமஹ. ஓம் அஸ்வத்தமூலவாசாய நமஹ. ஓம் யோகிநிவாசாய நமஹ. ஓம் மோதகபக்ஷகாய நமஹ. ஓம் துர்வாங்குராராத்யாய நமஹ. ஓம் வித்யாராஜாய நமஹ. ஓம் மூஷிகவாகனாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் அஜ்ஞானநாசகராய நமஹ. ஓம் பித்ருபக்திமதே நமஹ. ஓம் வீரகணபதயே நமஹ. ஓம் गणपतये नमः। ஓம் சித்தசேவிதாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் ஹந்தகிருதே நமः. ஓம் மகேஸ்வரமோதகராய நமः. ஓம் ஓங்காரரூபாய நமः. ஓம் சமஸ்த நானாவித பரிமள மந்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமः. ஓம் கம் கணபதயே நமः. தேவஸ்ய தீமஹி धियो यो न प्रचोदयात्. ஓம் பானாய ஸ்வாஹா. ஓம் பானாய ஸ்வாஹா. ஓம் ஞானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா. ஓம் சமானாய ஸ்வாஹா. ஓம் ரமணே ஸ்வாஹா. மகாநைவேத்யம் நிவேதயாமி. मध्ये मध्ये அமிர்தபானீயம் சமர்ப்பயாமி. திவ்யமங்களதீபம் தர்ஷயாமி. அகஜானன பத்ம கஜானனம் மகாநிஷம் ஏகதந்தம் பத்மானாம் ஏகதந்தோபாஸ்மஹே. கஜானனம் நமாமி விக்னேஸ்வர. ஓம் கம் கணபதயே நமः. ஏ நமः. ஏ நமः. ஓம் கம் கணபதயே நமः. புஷ்பவான் பிரஜாவான் புஷ்மான் பவதி. புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் புஷ்மான் பவதி இதி வேதோக்த மந்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமः.
मुदाकरार्तमोदकं सदा विमुक्तिसाधकम्।
உதாகராத்தமோதகம் சதா விமுக்திசாதகம்.
कलाधरावध्वंसकं विलासिलोकरक्षकम्।
கலாதராவத்வம்சகம் விலாசிலோகரக்ஷகம்.
मुदाकरार्तमोदकं सदा विमुक्तिसाधकम्।
உதாகராத்தமோதகம் சதா விமுக்திசாதகம்.
कलाधरावध्वंसकं विलासिलोकरक्षकम्।
கலாதராவத்வம்சகம் விலாசிலோகரக்ஷகம்.
गणायकैकनायकं விநாட்சி தேவ தைத்யகம்.
अनायकैकनायकं विनाशि देवदैत्यकम्।
நதாக்ஷுபாசுநாசகம் நமாமி தம் விநாயகம்.
नदाशुभाशुनाशकं नमामि तं विनायकम्।
அநாயகைகநாயகம் விநாசி தேவ தைத்யகம்.
अनायकैकनायकं विनाशि देवदैत्यकम्।
நதாக்ஷுபாசுநாசகம் நமாமி தம் விநாயகம்.
नदाशुभाशुनाशकं नमामि तं विनायकम्।
பாடுங்க. ஜெய கணேச
जय गणेश जय गणेश पाहि मां। जय गणेश जय गणेश जय गणेश रक्ष मां। जय गणेश जय गणेश जय गणेश पाहि मां। जय गणेश जय गणेश जय गणेश रक्ष मां।
முதாகராத்த மோதகம்
सदा विमुक्तिसाधकं
கலாதராவத்வம்சகம்
विलासिलोकरक्षकं।
முதாகராத்த மோதகம்
सदा विमुक्तिसाधकं
கலாதராவத்வம்சகம். எல்லாரும் பாடுங்க.
विलासिलोकरक्षकम्।
அநாயகைகநாயகம் விநாசி தேவதைத்யகம் நதாசுபாசுநாசகம் நமாமி தம் விநாயகம். அநாயகைகநாயகம் விநாசி தேவதைத்யகம் நதாசுபாசுநாசகம் நமாமி தம் விநாயகம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரக்ஷ மாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரக்ஷ மாம். ஜெய கணேச ரக்ஷ மாம். ஜெய கணேச ரக்ஷ மாம். பொம்மை பொம்மை தான் எல்லாரும் சேர்ந்து பாருங்க. பொம்மை
பொம்ம தாத்தைய தைய நகதி நாக்கு நகதின பஜங்கரே. பொம்ம பொம்ம தாத்தைய தைய நகதி நாக்கு நகதின பஜங்கரே.
உத்தமித நகதி
திதாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. உத்தமித நகதி மிதிதாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதா.
திம்மி கிருட திம்மி கிருட திங்கு தாள திம்மி கிருட தாகுத தாகுத தள தபோடுதா.
திமி கிருட திமி கிருட திக்கு தாள திமி கிருட தாகுத தாகுத தல தபோடுதா.
உத்தமித நகு திமி திதாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதா.
உத்தமித நகு திமி திதாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதா.
அவர் வாசுகை கரம் வாஜிதி அகேலாம் சது கணராஜா.
ಅವರು सुरैकरं वादति अगे नाम सदुर्गणराजा।
தாள மந்திர பகுத்தாள மண்டலகி சுரபாஜா.
तालमन्दिर बहुत्तां सत्सुरमण्डलगी सुरबाजा।
சேர்ந்து.
బొమ్మ బొమ్మ తాతయ్య తయ్య నగది నాక నగదిన భజన్ కరే. బొమ్మ బొమ్మ తాతయ్య తయ్య నగది నాక నగదిన భజన్ కరే. ఉత్తమిత నగది మితి తాం తితాం తోం తై తై గణపతి నాం సదా. ఉత్తమిత నగది మితి తాం తితాం తోం తై తై గణపతి నాం సదా.
தை தை கணபதி
నాం సదా. తై తై గణపతి నాం సదా.
நமஸ்காரம். உட்காருங்க, உட்காருங்க. சரி, உட்காந்துக்கோ, உட்காந்துக்கோ. எதுக்கு வந்திருக்கீங்க இப்ப? ஆ, படிக்கவா? இப்ப இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க? ப்ரேயர் பண்ணவா? இன்னைக்கு என்ன விசேஷம்? இன்னைக்கு உங்களுக்குலாம் என்ன தருவாங்க தெரியுமா? ஆ, என்னது? சரி, இன்னைக்கு வந்து விநாயகரோட பர்த்டே. விநாயகரோட உங்களுக்குலாம் வரும்ல, உங்க அம்மா புது ட்ரெஸ் எடுப்பாங்கல்ல, அது மாதிரி இன்னைக்கு விநாயகருக்கு நம்ம கொண்டாடுறோம். சரியா? நாளைக்கு தான் உங்க பிறந்த நாள் வருது. நாளைக்கு உங்களுக்குலாம் லீவ் விட்டுருவாங்கல்ல, அதனால இன்னைக்கே நம்ம கொண்டாடிட்டோம். முதல் நாளே நம்ம பிறந்த நாள் கொண்டாடுறோம் விநாயகர். சரியா? நாளைக்கு யாருக்கு பிறந்த நாள்? பிள்ளையாருக்கு. பிள்ளையாருக்கு பிள்ளையாருக்கு நாளைக்கு பிறந்த நாள். சரியா? எல்லாரும் என்ன செய்யணும்? வீட்டுல பிள்ளையார் சாமி வச்சு, பிள்ளையார் சாமி வச்சு அருகம்புல் போட்டு கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பூபல சாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இப்படி கும்பிடுவீங்களா எல்லாரும்? பிள்ளையார் நாளைக்கு கும்பிடணும் எல்லாரும். சரியா? பிள்ளையார் வந்து நம்மளுக்கு அன்பு கொடுப்பார், அறிவு கொடுப்பார், ஆற்றல் கொடுப்பார். என்னென்ன கொடுப்பாரு? அன்பு வேணுமா நம்மளுக்கு? அன்பு இருந்தா தானே எல்லாரும் ஃப்ரெண்டெல்லாம் கிடைப்பாங்க நமக்கு. ஆ? அதனால அன்பு அன்பு கொடுப்பாரு. அப்புறம் என்ன கொடுப்பாரு? அறிவு கொடுப்பாரு. அறிவு இருந்தா என்ன செய்யலாம்? நல்லா படிக்கலாம். அறிவு இருந்தா. அப்புறம் ஆற்றல் இருந்தா எல்லா வேலையும் நல்லா செய்யலாம். அப்படித்தானே? சரி, அதனால நாளைக்கு என்ன செய்யணும்? பிள்ளையார்கிட்ட எனக்கு நல்லா அன்பு கொடு, அறிவு கொடு, ஆற்றல் கொடுன்னு கேட்கணும். கேட்பீங்களா? என்ன கேட்பீங்க? ஆ சரி, இப்ப அக்கா உங்களுக்கு கதை சொல்லுவோம். சரியா? சரி. வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. சரி, எல்லாருக்கும் நமஸ்காரம். விநாயகர் வந்து மூல முதற் கடவுள். இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் தோன்றுவதற்கு முதல்ல தோன்றினவராங்க. அதனால எல்லா சமயத்தவருக்கும் பொதுவான கடவுள் விநாயகர். விநாயகரை வந்து நம்ம பலவிதமா வழிபடுவோம். பொதுவா எல்லாரும் விநாயகருக்கு என்ன பண்ணுவாங்க? உக்கி போடுவாங்க. உக்கி போடுவாங்களா? அப்புறம் தலையில கொட்டிக்குவாங்க. உக்கி எதுக்காக போடுறாங்க? பனிஷ்மெண்டா? உக்கி பனிஷ்மெண்டே கிடையாது. உங்களை பனிஷ்மெண்ட் கொடுத்து போய் உக்கி போடுன்னு சொல்றாங்கல்ல, அது உங்களுக்கு எக்ஸசைஸ். நம்ம மூளைக்கு வந்து ரத்தம் நல்லா போகணும். அப்ப மூளைக்கு ரத்தம் நல்லா போனது அப்படின்னு சொன்னா நம்மளுடைய செயலெல்லாம் எளிதா இருக்கும், ஞாபக சக்தி நிறைய வரும். மூளை நல்லா வேலை செஞ்சாதான் நம்ம சுறுசுறுப்பா இருக்க முடியும். அதனால நம்மளை மிஸ் உக்கி போட சொன்னாங்கன்னா வெக்கப்படவே கூடாது. நல்லா போய் உக்கி போட்டுடணும். சரியா? போடுவீங்களா? நான் போட சொன்னா போடுவீங்களா? வெக்கப்படக்கூடாது. உக்கி போட வெக்கப்படக்கூடாது. உக்கி போட்டா நம்மளுக்கு தான் நல்லது. அதனால அது மாதிரி மண்டையில கொட்டிக்கிறோம், தலையில கொட்டிக்கிறோம்ல, எதுக்காக கொட்டிக்கிறோம்? இந்த இடத்துல கொட்டும் பொழுது இந்த நரம்பெல்லாம் போய் மூளையில போய் சேருது. அப்படி மூளையில போய் சேரும் போது அந்த மூளை வந்து விரிஞ்சு ஞாபக சக்தி அதிகமாகும். அதுக்காக தான் கொட்டிக்கிறது. இது அந்த காலத்துல வச்சிருந்தாங்க விநாயகர். அதை வந்து இப்படி விநாயகருக்கு வழிபாடுன்னு கொண்டு வந்துட்டாங்க. முத முதல்ல விநாயகர் வந்ததுனால வழிபடும் பொழுது இந்த இரண்டையும் வழிபாட்டுல சேர்த்துட்டாங்க. இப்போ வந்து இதை யோகான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது விநாயகருக்காக நம்ம ஏற்படுத்துற ஒரு இது. இப்ப விநாயகர் வந்து அன்பு கடவுள், அறிவு கடவுள், ஆற்றல் கடவுள். விநாயகரை நினைச்சு நம்ம என்ன செஞ்சாலும் அது நல்லபடியா நடக்கும். பொதுவா என்ன செய்வாங்க வீடுகள்ல ஏதாவது ஒரு நல்ல நாள்னா முதல்ல யாருக்கு பூஜை பண்ணுவாங்க? விநாயகர். விநாயகரை நல்லா கும்பிட்டுட்டு தான் நம்ம எந்த காரியத்தையுமே தொடங்குவாங்க வீடுகள்ல. ஒரு சின்ன ஒரு வீட்டுல ஒரு தீபாவளி பலகாரம் பண்ணா கூட மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வைப்பாங்க. வச்சு நல்லா சாமியை கும்பிட்டுட்டு பண்ணுவாங்க. ஆக மண் விநாயகர் வந்து ரொம்ப எளிமையான கடவுள். வசதியே இல்லை, ஒண்ணுமே இல்லை, சாப்பிடவே வழி இல்லைனாலும் சும்மா மண்ணை பிடிச்சு பிள்ளையார்னு வச்சு நம்ம அருகம்புல்ல வச்சு பூஜை பண்ணா கூட அந்த விநாயகரை ஏற்றுக்கொள்வார். அதனால ரொம்ப எளிமையான கடவுள், அரிதான கடவுள், அன்பான கடவுள், ஆற்றலான கடவுள், அறிவான கடவுள். அப்படிப்பட்ட அந்த விநாயகருடைய சதுர்த்தியை தான் நம்ம இப்ப கொண்டாடிட்டு இருக்கோம். ஒரு சின்ன கதை மாத்திரம் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன்.
ஒரு ஊர்ல ஒரு அரசன் ஒருத்தன் இருந்தான். அந்த அரசன் வந்து நல்ல தர்மமா ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அந்த மக்கள் எல்லாம் வந்து அவனுடைய ஆட்சியை ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. அந்த அரசுல வந்து நிறைய வளங்கள்லாம் கிடையாது, நல்ல செல்வ செழிப்பு மிக்க நாடு கிடையாது அந்த நாடு. பூமி வந்து நல்லா விளையாது. ஆனாலும் அரசன் நல்லா ஆட்சி தான் பண்ணிட்டு இருந்தான். அப்ப இப்படியே நாடு இருந்ததுன்னா மக்களுக்கெல்லாம் கொஞ்ச நாள்ல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம போயிடும். விளைச்சலே இல்லைன்னா, நல்ல வருமானம் வரலைன்னா மக்கள் எப்படி வாழ முடியும்? அதனால இதுக்கு ஏதாவது வழி வேணுமே அப்படின்னு சொல்லி ம பொதுவா அரசர்கள் எல்லாருமே மக்களுடைய நலனுக்காகத்தானே இருக்காங்க. அப்ப போய் எங்கேயாவது காட்டுல ஏதாவது முனிவர்களை பார்த்து நம்ம கேட்டுட்டு வருவோம்னு சொல்லி போறான். அப்படி போகும்பொழுது ஒரு இடத்துல ஒரு முனிவரை சந்திக்கிறான். சந்திச்சா தன் எங்க போனாலும் அரசன் படையோட தான் போவார், பாதுகாப்புக்காக படையோட போவார். அப்ப அந்த அரசன் போன உடனே அந்த முனிவர் வந்து இவனுடைய படைகளுக்கும் சாப்பாடு போட்டு இவருக்கும் சாப்பாடு போட்டு நல்லா இது பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி ஒரு காட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்காரு, மனித நடமாட்டமே இல்லாத ஒரு காடு, தனி முனிவரா இருக்காரு. எப்படி இவ்வளவு பேருக்கு சாப்பாடு அவர் போட்டாருன்னு இவனுக்கு ஆச்சரியமா இருக்கு. எப்படி கிடைக்கிறது, இவர் என்ன பண்றாருன்னு சொல்லி யோசிக்கிறார். அந்த முனிவர் வந்து விநாயக பக்தர். அப்ப யோசிச்சுட்டு அந்த முனிவர்கிட்ட கேட்கிறாரு. முனிவர் ஒண்ணுமே சொல்லல, சிரிச்சுட்டு பேசாம இருந்துட்டாரு. அப்ப இவன் என்ன பண்றான், முனிவருடைய ஆசிரமத்துல உள்ள போறான். உள்ள போனா ஒரு ரூம்ல பளபளன்னு பளிச்சுன்னு மின்னலா மின்னுது. திடீர்னு இங்க பிரகாசமா இருக்கே என்னன்னு எட்டி பார்க்கறான். அங்க ஒரு கல் இருக்கு. இந்த கல் வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை இப்படி கையில எடுக்க போறான், எடுக்க முடியல அவனால. சரி போய் முனிவர்கிட்டயே இதை பத்தி கேட்போம்னு சொல்லிட்டு வந்துடுறான். அந்த முனிவர்கிட்ட வந்து நான் வந்து உங்களுடைய அறையில வந்து ஒரு வெளிச்சமான ஒரு பொருளை ஒன்று பார்த்தேன், கல் பிரகாசமா ஒரு கல் இருக்கு, அது என்ன, அதை பத்தி எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு. அதுக்கு பேர் சிந்தாமணி அப்படின்னு பேரு. அது யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப இவன் யோசிக்கிறான், இவர் வா காட்டுக்குள்ளே இருக்காரு, இவரை சந்திக்க எப்பவோ என்னைக்கோ ஒரு நாள் யாரோ ஒருவர் தான் வருவாங்க, இந்த மணியினால அவருக்கு அவ்வளவு பயன் கிடையாது. ஆனா நான் நாட்டை வச்சிருக்கேன், என்னை தேடி என்னை நம்பி ஒரு ஆயிரம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க, அவங்க சாப்பாட்டுக்கும் கஷ்டப்படுறாங்க, அப்ப இந்த பொருள் நம்ம கிட்ட இருந்தா மக்களுக்கு பயன்படும்ல அப்படின்னு யோசிக்கிறான். அப்ப முனிவர்கிட்ட கேட்கிறான், இந்த சிந்தாமணி வந்து எனக்கு கொடுத்தா எனக்கு வந்து நான் மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுவேன், ஏன்னா எங்க ஊர்ல வந்து விளைச்சலா இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இது வந்ததுன்னா எங்க மக்களுக்கு நல்லதா உதவியா இருக்கும், நீங்க விருப்பப்பட்டு கொடுக்கறதா இருந்தா எனக்கு கொடுங்கன்னு சொல்லுவான். உடனே அந்த ரிஷி வந்து முனிவர்களுக்கு வந்து எதுலையுமே ஆசை கிடையாது, எதைனாலும் உடனே கொடுத்துருவாங்க. அப்ப அதை அந்த இதை எடுத்துட்டு வந்து கொடுப்பான். அப்ப இவன் கேட்பான், நான் போய் தொட முடியல, இப்ப நீங்க தொட்டோடனே கொடுத்தீங்க, என்னால வாங்க முடியுதே எப்படின்னு கேட்பான். நான் வந்து விநாயகர்கிட்ட என்னுடைய ஒப்புதல் இல்லாம யாருமே இதை தொடக்கூடாதுன்னு நான் சங்கல்பம் பண்ணி வச்சிருக்கேன், அதனால என் விருப்பம் இல்லாம யார் அதை தொட்டாலும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். சரி, அப்புறம் இவர் கொடுத்துறாரு. கொடுத்தோடனே இவன் வாங்கிட்டு குதிரையில ஏறி வரான். அரசர்லாம் குதிரையில தானே போவார். இப்போ குதிரையில ஏறி வரான். அங்கிருந்து ரொம்ப தூரம் தன்னுடைய நாட்டுக்கு போகணும். அப்படி நாட்டினுடைய எல்லை கிட்ட வந்துட்டான். வந்தா அந்த செமந்தகமணி, அந்த சிந்தாமணி கீழே விழுந்துருது. எடுக்கிறான், எடுக்கவே முடியல அவனால. ரொம்ப நேரம் முயற்சி பண்றான், வேலையாள்களெல்லாம் வச்சு பூமியெல்லாம் தோன்றான், அசையவே இல்லை. அப்ப இவனுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு இந்த பொருளை வாங்கிட்டு வந்தேனே, கடைசியில அது யாருக்கும் பயன்படாம போயிடும் போல இருக்குன்ட்டு வருத்தப்பட்டு உடனே அதை பாதுகாக்கணுங்கிறதுக்காக அந்த இடத்துல ஒரு இது மாதிரி கோவில் மாதிரி கட்ட சொல்லிடுவான் மக்கள்கிட்ட சொல்லி. அப்ப கோவில் கட்டிடுறாங்க. அந்த கல் அங்கேயே இருக்கு. இவனுடைய கனவுல வந்து விநாயகர் பெருமான் வந்து சொல்றார், நீ வந்து எந்த இடத்துல அந்த சிந்தாமணியை பதிச்சியோ அந்த இடத்துல எனக்கு ஒரு கோவில் கட்டி எனக்கு சிந்தாமணி விநாயகர் அப்படின்னு பெயர் வை. நான் வந்து உங்க மக்களுக்கு எப்பவும் நல்லதுதான் செய்வேன், என்னை தேடி வர எல்லாருக்கும் நான் நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். அப்போ உடனேக்கு இவனுக்கு உடனே சந்தோஷமாயிருது. அப்ப நம்மளுடைய விநாயகர் என் சிந்தாமணி எங்கேயும் போல, இங்கதான் இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு விநாயகருக்கு ஒரு கோவில் கட்டிடுறாரு. கட்டி அந்த சிந்தாமணி விநாயகர் இன்னும் நார்த்தில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறதா சொல்றாங்க. அந்த சிந்தாமணி விநாயகர் அப்படின்னு ஒரு பெயர் அதுக்கு. அந்த விநாயகர் வந்து என்ன நம்ம மனசுல நினைக்கிறோமோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர். அதான் சிந்தாமணி. மனசுல சிந்திக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஆஹ், நமக்கு கொடுக்கக்கூடிய அனுகிரகம் பண்ணக்கூடியவர் விநாயகர். இப்ப நம்ம விநாயகர் பொதுவா கடவுள் எல்லா கடவுளர்களுமே நம்மளுக்கு வேணுங்கிறத கொடுப்பாங்க. ஆனா நம்ம கேட்கறதான் கேட்கணும், எல்லாத்தையும் கேட்கக்கூடாது. நல்ல படிப்பை கொடு. உங்க வயசுக்கு உங்களுக்கு என்ன தேவை? நல்ல படிப்பு வேணும், நல்ல பண்பா நான் இருக்கணும், பெரியவங்களை மதிக்கணும், அப்புறம் நல்ல விஷயங்களையே நான் பேசணும், நல்லதே என் காது கேட்கணும், நல்லதே என் கண் பார்க்கணும், நல்லதே என் நாவு பேசணும். இதுதான் உங்களுக்கு தேவையானது. செல்வமோ மற்றபடி விஷயங்களோ எதுவுமே தேவையில்லை. இப்ப நீங்கெல்லாம் உங்க அம்மா அப்பாவுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கீங்க. அப்ப உங்களுக்கு மற்ற பொருள்கள் உங்களுக்கு தேவை கிடையாது. உங்களுக்கு வேணுங்கிறது படிப்பு. இப்ப கடவுள்கிட்ட நல்லா படிக்கணும், எங்க அம்மா அப்பா ஆரோக்கியமா இருக்கணும், என் உடன் பிறந்தவர்களெல்லாம் நல்லா இருக்கணும், எங்க குடும்பத்துல சந்தோஷம் இருக்கணும், இதெல்லாம் கேட்கணும். அப்படி நல்ல விஷயங்களை நீங்க கேட்டீங்கன்னா கட்டாயம் கடவுள் நல்லது கொடுப்பாரு. இப்ப கடவுளை உண்மையான பக்தியோட நம்பிக்கையோட நம்ம வழிபடணும். இப்ப இந்த மாதிரி விழாக்கள்லாம் கொண்டாடுறது எதுக்கு அப்படின்னா, நம்மளுடைய உள்ளத்துல பக்தியை வளர்ப்பதற்காகவும் கடவுளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் இதெல்லாம் கொண்டாடுறாங்க. அதனால நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, எல்லாருக்கும் விநாயகர் பூஜை பண்ண தெரியும்ல. நாளைக்கு எல்லாரும் களிமண்ல ஒரு விநாயகர் வாங்கி வீட்டுல வச்சு பூஜை பண்ணி அதை அடுத்த நாள் மூணாவது நாள் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு மூணாவது நாள் கொண்டு போய் வைகை ஆற்றுல கரைக்கணும். செய்வீங்களா? யார் யார் பண்ணுவார்?
குட். குட்டி பிள்ளைங்க எல்லாம் கை தூக்கிடுச்சு. பெரிய பிள்ளைங்க இப்படி தூக்குற கையை, அது எப்படி தூக்கி இருக்கு பாரு கையை. பண்ணணும். இப்படி கடவுளெல்லாம் நம்ம வழிபட்டாதான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நல்லா இருக்க முடியும். அதனால உங்க வீட்டுல வழக்கம் இல்லைன்னா கிடையாது, வழக்கம் நம்மளா உண்டாக்கிறது தான். பிள்ளையார் வாங்கி வெறும் அருகம்புல் வச்சா போதும், கடலை உருண்டை வச்சா போதும். சரியா? ஜெய ஸ்ரீ சித்தி விநாயகமூர்த்திக்கு.